சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி இப்போ தாங்க நான் காலையில் எல்லா சமையலும் செய்ய போகிறேன். காலைல டிஃபனு பூரி, ரசம், முருங்கீரை பொரியல், அதுக்கப்புறம் நெய்க்கீரை. இவ்வளோதாங்க என்னோடய சமையல். சாதம் வடித்து வச்சாச்சு. இப்போ வாங்க மடமடன்னு பண்ணிடலாம். எல்லாமே நறுக்கியாச்சு, சீக்கிரம் பண்ணிடலாம். இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் வேலை இருந்ததுங்க. கொல்லப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு, அப்புறம் டாய்லெட் க்ளீன் பண்ணிவிட்டு, குளிச்சுட்டு பூஜை முடிச்சுட்டு வரதுக்கு ரெடி ஆகிடுச்சு, லேட்டாகிடுச்சு. வாங்க மட மடமடன்னு பண்ணிடலாம். ரெண்டு கடாய் வச்சா நமக்கு சீக்கிரம் வேலையாகும். ரெண்டு கடாய் எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த பக்கம் அந்த பக்கம் முருங்கீரை தாளிச்சுக்கலாம். இந்த பக்கம் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட்டு போட்டு உருளைக்கிழங்கெல்லாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ம இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இருக்கட்டும். இப்போ நம்ம கடுகு சோம்பு தாளிச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டல் சுவையில் சோம்பு, சீரகம் தேவையில்லை இதுக்கு. எங்கள் வீட்டில் ஸ்பைசியாக தாங்க உருளைக்கிழங்கு சாப்பிடுவாங்க, அப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா சாப்பிடுவாங்க. அதனால ஒரு ஆறு மிளகா கீறி வச்சுருக்கேன். கடுகு சோம்பு இந்த பக்கம் வெடிக்கட்டும். இந்த பக்கம் வெள்ளை பூண்டு. இது வந்து ஆப்ஷனல் தான். அந்த பக்கம் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இது முருங்கைக்கீரையில் ரசமும் வந்து தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ரசத்துக்கு தாளிச்சு கொடுத்துடலாம். ரெண்டுத்துக்குமே சேர்த்து மொத்தமாக தாளிச்சிட்டோம்னா சீக்கிரம் வந்துடும். இந்த பக்கம் பூண்டு வதங்கட்டும். ரசத்துக்கு அந்த தாளிப்பு எடுத்துக்கிட்டாங்க. வெங்காயம், பச்சை மிளகா, வத்த மிளகா, முருங்கைக்கீரை பொரியல். பூண்டோட சேர்த்து தக்காளி மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கிறீங்க. இந்த தக்காளி சேர்த்துக்கணும். உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட். எல்லாம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒன்று ரெண்டாக மசிச்சு வச்சுருக்கேன்.
இப்போ நிறைய விருந்தாளிங்க வராங்க அப்படின்னா இந்த மசாலா வந்து நல்லா பொடியாக மசிச்சிடுங்க. மெம்பர்ஸ் கம்மியாக இருந்தால் இந்த மாதிரியே இருக்கலாம். இப்போ இதை மசிச்சு விட்டு கொதிக்க விட்டுருவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நேற்று எங்கள் அக்கா வீட்டில் பௌர்ணமி பூஜை, காளியம்மன் பிள்ளையார் கோயில் வச்சுருக்காங்க. காளியம்மன் பௌர்ணமி தோறும் பூஜை போடுவாங்க. கோயில் குருக்கள் வந்து பூஜை போடுவாங்க. அதனால கொஞ்சம் அன்னதானம் நிறையா இருந்தது. அதனால கொஞ்சம் ஹெவியாக சாப்பாடு. அதனால இன்னைக்கு ரசம், முருங்கைக்கீரை. இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையில வெறும் பாசிப்பருப்பு தேங்காய் மட்டும் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துருக்கேன். அதை சேர்த்துருவோம். உப்பு இன்னும் சேர்க்கலங்க. ஓ இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கணும். இப்போ நம்ம வீட்டில் நடுவில் ஏதாவது ஒரு கிளீனிங் வேலை வந்துச்சுன்னா நம்மளோட காலையில சாப்பாடு மத்தியானம், மத்தியான சாப்பாடு சாயந்தரம். ஸோ இதை நல்லா கிளறி இறக்கிடுவோம். நல்லா அந்த தேங்காவோட இது வந்து போகணும். கீரை எப்போவுமே நைட்டு யூஸ் பண்ணாதீங்க, மலச்சிக்கல் வரும். அதனால மதியத்தோட உணவோட கீரை சரியாகும். அன்னைக்கு மூணு நாள் முன்னாடி நாலு நாள் முன்னாடியே முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியிருந்தாங்க. பெரிய கட்டு, அதனால இன்னைக்கு இருந்தது. இதுக்கு மேலே வச்சிருந்தா அது கப்பும் போயிடும் நமக்கு. இதுவும் முருங்கைக்கீரையை எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ரசம். ஏற்கனவே முருங்கீரை தாளிக்கும் போதே அதை நம்ம வந்து தாளிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக நெய்க்கீரை தாளிச்சுக்கலாங்க. தேவையான அளவு நெய் ஊற்றிக்கோங்க. லைட்டாக உப்பு, நல்லா நெய் காயும் போது முருங்கைக்கீரை நல்லா அலம்பி வச்சிருக்கேங்க, அதை சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக இது விட ஆரம்பிச்சாச்சு. ஆவி விட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முருங்கைக்கீரை நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு இது ஏற்கனவே நான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஷார்ட்ல.
நல்லா இந்த மழை காலத்துக்கு நல்லா இந்த சாதத்தை இதை நல்லா முருங்கைக்கீரையை பொரிச்சு எடுத்துட்டு இந்த நெய் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை நல்லா கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி கொடுக்கும். நெய் பத்தலைன்னா கூட ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு ஊற்றிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி முருங்கைக்கீரையும் போட்டுக்கோங்க. நல்லா நெய்யை காய விட்டு நம்ம போட்டோம்னா அது உடனே நம்ம எடுத்துடணும் கவனமாக. இந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா முருகிட்டு வந்திருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை நம்ம அப்படியே எடுத்து விட்டோம்னா அப்படியே வடிச்சு வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது பண்ணிங்கன்னா அப்படியே நெய்யெல்லாம் உங்களுக்கு வேணும்னா இதுலேயே அப்படியே சாப்பிட்டு போட்டு புரட்டி சுட சுட கொடுக்கலாம். இந்த ஜலதோஷம் அந்த மாதிரி இருக்கும்போது இதில் புரட்டிட்டு கொஞ்சம் மிளகு தட்டி போட்டு, சீரகம் மிளகு தட்டி போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது நெய் அது வடியட்டும். ஆல்மோஸ்ட் சமையல் வேலை முடிஞ்சிருச்சுங்க. இதை பாருங்கள், நான் க்ளீனிங் போட்டேன் இல்லைங்களா, அந்த கூடையெல்லாம் எடுத்துட்டு பாத்திரத்தெல்லாம் அலம்பி இப்படி கவுத்து வச்சுருக்கேன். நான் சாப்பிட்டுட்டு மற்ற இந்த வேலையெல்லாம் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பூரிக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. நம்ம இந்த பூரியும் மடமடன்னு போட்டு எடுத்துடலாம். இப்போ விருந்தினர்லாம் வராங்க, பூரி உங்களுக்கு வந்து நல்லா சைஸ் இப்போ வீட்டில் இருக்கிறதா நம்ம கண்ணா பின்னான்னு பேசுகிறோம் இல்லைங்களா. விருந்தினர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வந்து க திரட்டிட்டு ஒரு இது அடுக்கு மூடி எடுத்து அதை கட் பண்ணி எடுத்துட்டிங்கனாவே போதுங்க. அது நல்ல ஒரே சைஸுக்கு எல்லா பூரியும் கிடைக்கும். பார்த்திங்கன்னா லேட் ஆனாலும் நம்ம சமையல் முடிஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை அப்படியே நெய் வடிய விட்டுருக்கேன் நான். அதுக்கப்புறம் பூரி, அந்த பக்கம் முருங்கைக்கீரை பொரியல், ரசம், உருளைக்கிழங்கு மசாலா, சாதம். அவ்வளோதான். லேட்டாக சமைச்சாலும் சீக்கிரம் முடிஞ்ச வேலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.